ஐக்கிய அரபு அமீரகத்தை தளமாக கொண்ட ஒரு நிறுவனத்துல பணிபுரியும் ஊழியர் அவரது வேலையை ராஜினாமா செய்த பின்னர் வேலை ஒப்பந்தத்தின்படி நோட்டீஸ் பீரியட் டைம்ல பணியாற்றுமாறு முதலாளி கோரலாமா? இது சட்டப்பூர்வமானதா? இத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். 2021ஆம் ஆண்டின் 33ஆம் எண் கூட்டாட்சி ஆணை சட்டத்தின் பிரிவு 43இன் படி ஒரு வேலைவாய்ப்பு ஒப்பந்தத்தில் உள்ள தரப்பினர் மற்றவருக்கு எழுத்துப்பூர்வமாக அறிவிப்பை வழங்குவதன் மூலம் ஒப்பந்தத்தை நிறுத்தலாம். அறிவிப்பு காலம் 30 நாட்களுக்குள் குறையாமலும் 90 நாட்களுக்கு மிகாமலும் ஒப்பந்தத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்ட அறிவிப்பு காலத்தில் ஊழியர் தனது கடமைகளை செய்யணும். அமீரகத்துல வேலை வாய்ப்பு ஒப்பந்தத்தை நிறுத்த விரும்பும் முதலாளி அல்லது ஊழியர் வேலைவாய்ப்பு ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள அறிவிப்பு காலத்தை நிறைவேற்றணும். அதே நேரத்துல முதலாளி மற்றும் ஊழியர் அறிவிப்பு காலத்தை குறைக்க ஒப்புக்கொள்ளலாம். அறிவிப்பு காலம் தொடர்பான ஒரு ஊழியரின் சம்பளம் உட்பட அவரது உரிமைகளை ஒரு முதலாளி செலுத்தணும். இது வேலைவாய்ப்பு சட்டத்தின் பிரிவு 43(2க்கு இணங்க உள்ளது. உங்க முதலாளி ஒப்புக்கொண்டால் நீங்க கொஞ்ச நாள் மட்டும் நோட்டீஸ் பீரியட் பண்ணலாம். நீங்க நோட்டீஸ் பீரியட் பண்ணாமலே போகணும்னு நினைச்சா அறிவிப்புக்கு பதிலாக ஊதியம் மூலம் ஈடு செய்ய வேண்டியிருக்கும். அதாவது உங்கள் அறிவிப்பின் மீதமுள்ள காலத்திற்கு நீங்க பணம் செலுத்த வேண்டும். இது வேலைவாய்ப்பு சட்டத்தின் பிரிவு 43(3இன் படி உள்ளது. அறிவிப்பு காலத்தை கடைபிடிக்காத தரப்பினர் மற்ற தரப்பினருக்கு இழப்பீடு வழங்கணும். அதாவது அறிவிப்பு காலத்திற்கு பதிலா ஊதியம் கொடுக்கணும். அறிவிப்பு இல்லாதது மற்ற தரப்பினருக்கு சேதத்தை ஏற்படுத்தாவிட்டாலும் கூட இழப்பீடு முழு அறிவிப்பு காலத்திற்கு அல்லது அதன் மீதமுள்ள பகுதிக்கு தொழிலாளியின் ஊதியத்திற்கு சமமா இருக்கணும் அப்படின்னு வேலைவாய்ப்பு சட்டத்தின் பிரிவு 43(3) கூறுது. அதே மாதிரி நோட்டீஸ் பீரியட் ஒரு மாதம் தான் இருக்கு. அதையும் மீறி முதலாளி 2 அல்லது 3 மாதம் செய்ய சொன்னா மொக்ரேல புகார் அளிக்கலாம்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.